Group 1 exam எழுதுற எல்லாருக்கும் ஆல் the best. பயங்கரமாக எக்ஸாம் எழுதுங்க. இது வரைக்கும் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களோ அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணது பயங்கர சீரியஸாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம எழுத போகிற அந்த 3 மணி நேரம் நம்ம லைஃபே மாற்றும் அப்படிங்கிறத நம்புங்க. வேற 200 கொஸ்டினே தெரியலாம் கூட you feel happy. என்னடா அப்படின்னு பார்க்காதீங்க. உனக்கு 200 கொஸ்டின் தெரியலன்னா எவனுக்குமே தெரியாதுன்னு அர்த்தம். அப்ப நீ எப்படி ஃபேஸ் பண்ணுவேன், அதுல என்ன பெஸ்ட்டோ அதை சூஸ் பண்ணு, விட்டுரு. சரிங்களா? நிறைய பேர் என்ன பண்ணோம் அப்படின்னா 200 கொஸ்டின் தெரியலன்னா ஐயோ நம்ம படிச்சது எதுவுமே வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். அப்ப அந்த டைம் வேஸ்ட் ஆயிடும். நீ ஃபீல் பண்ணாத, சரி ரைட் படிச்சது வரல வேற என்ன பண்ணணும் அப்படின்னு யோசி. ரைட், எப்பயுமே வெறும் பாசிட்டிவோட மட்டும் எக்ஸாம் ஹால் போகக்கூடாது. நெகட்டிவ் வைப்ரேஷன் வச்சு கூட நெகட்டிவ் திங்க் பண்ண. ஏன்னா ஒன்று ஜெயிக்கலாம் இல்லை தோக்கலாம், ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் தான். ஆனா எந்த காரணத்தை கொண்டும் தோத்துருவோன்னு போயிடக்கூடாது. சரிங்களா? அதை நம்ம வச்சுக்கணும். எப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு போராடணும் ஜெயிக்கிறதுக்கு. சரி, யாராவது தோத்தாலும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த போராட்டங்கிறது நமக்கானது. இது படிப்புங்கிறதுனால தோக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா போராடுங்க. நான் உங்களுக்காக கடைசி லாஸ்ட் 10 டேஸாக பயங்கர சீரியஸாக ஒர்க் அவுட் பண்ணேன். நான் சொல்றது other than my student, right? எங்கள் பசங்க இல்லாத ஒர்க் பண்ணுறது யாருக்கும் நாங்கள் வந்து இது வேணும் இது வேணாம் இவங்களுக்கு பண்ணணும் அவங்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவும் நினச்சதில்லை. யார் எது கேட்டாலுமே பண்ணுற பழக்கம் எப்பயுமே இருக்கு. இப்போ கூட நேற்று லைவ்ல வீடியோ கேட்டிருந்தீங்க. எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எனக்கு என்ன கேரக்டரைசேஷன் இருக்கோ அதே கேரக்டர்ஸ். அப்படியா சார் பசங்க பண்ணிடலாம் அப்படின்னு எங்களுடைய ஸ்டூடெண்ட்டு ஒருத்தவங்க இருக்கிற வேலையெல்லாம் போட்டுட்டு அவங்களுடைய ஆப்பிள் ஐபேடு எடுத்துன்னு வந்து, சரிங்களா, அதுல இருந்து கையில பிடிச்சிக்கிட்டே பசங்களாம் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக வேலை செஞ்சிருக்காங்க. பட் ஆடியோ கிளியர் கிடையாது, வீடியோ கிளியர் கிடையாது. அது நல்லாவே தெரியுது. நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கீங்க. நம்ம வந்து அதை ப்ராப்பரான சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணி பண்ணல, லைவ் ஸ்ட்ரீம் போடுறோம். நான் நடந்துனே பாடம் நடத்த பழக்கம். என்னால் உட்காந்த இடத்துல எப்படிலாம் வச்சு புக்கு பார்த்துல என்னால் படிக்க முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ரைட், நான் எனக்கு தோன்றதை தான் சொல்லிக் கொடுப்போம், அது பிரச்சனை. இங்கே ஒரு 200 பேர் உட்காந்துருக்காங்க, அதுக்குன்னு வந்து காலைல 4 மணிக்கு. அதனால உங்களுக்கு அந்த ஆடியோலாம் கிளியராக இருந்திருக்காது, நானே பார்த்துருக்கேன். ஆனாலுமே நீங்கள் கேட்டதுனால போட்டிருந்தோம். அந்த கமெண்ட்லாம் பார்த்துட்டு பசங்க ஃபீல் பண்ணாங்க, சார் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு. சரி, அது ஒன்றும் பண்ண முடியாது, தெரியல தான் கேட்கல தான், என்ன பண்ண முடியும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனால் பண்ண முடியல, அதுதான் ஃபேக்ட். சரிங்களா? பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும். ரெண்டாவது பிளேமிங் வந்து நீங்க சொல்லுங்களேன், பயங்கரமா போராடுங்க. எனக்கு தெரியல, தமிழ்நாட்டில் வந்து அந்த போராட்டம் ஒன்று போயிடுச்சோ அப்படின்னு தெரியுது. இண்டிபெண்டா ஒர்க் பண்ணுங்க. யூடியூப்ல படிச்சு பாஸ் பண்ண முடியாது, கண்டிப்பா முடியாது, இல்லை எந்த மாற்றம் ஆச்சு. நீங்க உங்க மேல நம்பிக்கை வைங்க. சும்மா இப்ப பாத்துங்க என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்துங்க தவிர இதே போதேரியும் பார்த்துட்டு இருக்கிறது, இதுல வரும் அதுல வரும் அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. டேட்டா கலெக்ஷன் நீங்க பண்ணுங்க, சிலபஸ்ல ஒர்க் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. குரூப் 1 எக்ஸாம் முடிட்டு நான் சொல்றேன் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை. ரைட், இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்தளவுக்கு பசங்க சொன்னாங்க, சார் கமெண்ட்ல வந்து ஹெல்ப் பண்ணோம்னா கரெக்டாக போடுங்க சார். அப்புறம் எனக்கு 99% பாசிட்டிவ் கமெண்ட் தான், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா நான் வந்து உண்மையாகவே பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி இதில் எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. உனக்கு ரீச் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருத்தவங்க ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு எனக்குலாம். அது இன்னும் நான் சொல்லி இப்போ சந்தோஷப்படுறேன். வீடு ஃபுல்லாக சென்னையில் வெள்ளம் வந்தப்போ நாங்கள் சென்னையில் இல்லைன்னு நினச்சி சந்தோஷப்பட்டோம். ஆனால் இந்த கிளாஸுக்கு இன்னைக்கு நடக்கிறதுக்கு இந்த வீடியோ போட்டதுக்கு இன்னைக்கு நாங்கள் இல்லையேன்னு வருத்தப்படுறோம் சார். நான் அப்படியே மெல்டிங் கமாண்ட். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை இன்னும் பூஸ்டப் பண்ணும். இந்த பசங்களுக்கு எதாவது பண்ணணும், யாருன்னே தெரியல, நான் யாரையும் உங்களை பார்த்ததே கிடையாது, ரைட். ஆனால் உங்களுக்கெல்லாம் ஏதோ பண்ணணும் அப்படின்னு தோணுது. எல்லாரும் முடிஞ்சது இன்ஃபர்மேஷன் நோட்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம். கலெக்ட் பண்ணுறதை யூஸ் பண்ணி வச்சுங்க. நீங்கள் ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்களேன், இந்த போராட்டம் வந்து உங்களுக்கானது. நீங்கள் தான் பயங்கரமாக போராடணும். இந்த களம் தீதும் நன்றும் பிற தரவாரம் எல்லாமே உங்களுக்கானது. நீங்கள் தேடுங்க, பயங்கரமாக போராடுங்க. உங்களுக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் என் சைடில் நான் பண்ணுறது தயாராக இருக்கேன். ரெண்டாவது நான் வச்சுக்கோங்களேன், நான் இங்கே டியூஷன் சென்டர் வச்சுருக்கோம். நீட்டுக்கு ஐஐடிலாம் பல லட்ச ரூபா செலவு பண்ணுறேன். அவங்களாம் பெரிய பெரிய லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், வேலைக்கு போகிறான். நீங்கள் புக்கு பழைய புத்தக கடையில் வாங்குறது, நோட்டு பழைய நோட்டு யூஸ் பண்ணுறது, பென்னு ரீஃபில் யூஸ் பண்ணுறது, புக்குக்கு காசு கொடுத்து வாங்குறது கிடையாது, ஜெராக்ஸ் எடுக்கிறது அப்படிலாம் பண்ண ரெஸ்பெக்ட் டு எஜுகேஷன். படிப்புக்கு ஒரு புடவை வாங்குறோம், ட்ரெஸ் வாங்குறோம், ஃபோன் யூஸ் பண்ணுறோம். 10,000 ஃபோன் வச்சிருக்கேன், 1000 ரூபாய்க்கு புக் வாங்கணும். எப்படி? ஏதோ ஒரு கடையில் போய் வாங்க, இங்கே தான் படிக்கல, ஏதோ ஒரு இடத்துல யாராவது ரெஃபரன்ஸ் கேட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்க. பயங்கரமாக போராடுங்க. இந்த குரூப் 1 எக்ஸாம் முடிட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு எடுத்த உடனே மேக்ஸ் அட்டன் பண்ணாதீங்க. இதெல்லாம் நாம வச்சுக்கணும், சரிங்களா? தண்ணி குடிக்கிறது ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 9:45க்கு தண்ணி வேணும் அப்படின்னா 9:45 கொஞ்சம் குடிச்சிட்டு உள்ள போ. ஃபர்ஸ்டே ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடு. யூரினேஷன் ப்ராப்ளம் இருக்கும், கிளியர் பண்ணிக்கோ. சைக்காலஜிக்கல் எஃபெக்ட்ஸ் விட்டுரு. ரிலாக்ஸ்டாக எக்ஸாம் எழுது. ரெண்டாவது வந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம் போகாது. நார்மலாக போ, 1 மணி 200 கொஸ்டின் அட்டன் பண்ணி எடுத்த உடனே மேக்ஸ் அட்டன் பண்ணாத, சரிங்களா? முடிஞ்ச உடனே அந்த 150 ஜிகேவும் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எதுக்கு வாங்க அப்படின்னா மேக்ஸுக்கு வாங்க. நிறைய பேர் தெரியாத கேள்விக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க கேளுங்க. தெரியாத கேள்விக்கு தெரியாத அவ்வளோதான், அதுக்கெல்லாம் ட்ரிக்ஸ்லாம் கிடையாது. தெரில அவ்வளோதான், விட்டு ஏதோ ஒன்று ஷேர் பண்ணிட்டு வந்துரு. அதுக்கப்புறம் தெரிஞ்சுங்க அடுத்தது என்னென்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு. ரைட், உங்களுக்காக வேலை செஞ்சதில் நான் என்னை சுற்றி இருக்கிற உங்களுக்காக வேலை செஞ்ச கூட நான் மட்டும் வேலை செய்யல. உங்களுக்கு காலையில் 3 மணிக்கு எழுந்துச்சு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம இப்போ ஸ்டூடெண்ட்ஸும் உங்களுக்கு அதுதான் எப்படின்னா, நம்மளையும் தாண்டி நம்ம பசங்க சார், பசங்க ஐயோ படிக்கட்டும் சார், அவங்களாம் எப்படி படிப்பாங்களே அப்படிங்கிற எண்ணம் வந்து நாம் எப்படி இருக்கணுமோ நம்ம சுற்றி இருக்கணும் அப்படிதான் இருப்பாங்க. எல்லாரும் உங்களுக்காக வேலை செஞ்சிருக்காங்க. All the best. நான் சொல்றது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து எல்லாருமே நம்ம பசங்க தான் அப்படிங்கிறத நான் நம்புறேன். All the best. Super. செம்ம கெத்தா எழுதுங்க, பயப்படாத எழுதுங்க, எழுதி முடிங்க. நீங்க எல்லாரும் பாஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புற. ப்ரிலிமினரி எக்ஸாம் அதனால சொல்றேன், எல்லாரும் பாஸ் பண்றது சான்சஸ் இருக்கு. This is not for mains, right? அதனால எல்லாருக்கும் உங்களுக்கு பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன். நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு சார் நான் பாஸ் பண்ணிவிடும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். All the best. Thank you. Super.